இங்க நிக்காதீங்க, கண்டிப்பா திறக்க மாட்டாங்க, திறக்க மாட்டாங்க. சுத்தி வாங்க, சுத்தி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, சுத்தி வாங்க.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்று சொல்வேன் அன்பே அன்பே, இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்தன் பக்கத்தில்.
பிரதர் இங்க திறக்க மாட்டாங்க, திறக்க மாட்டாங்க. யாரா இருந்தாலும் திறக்க மாட்டாங்க, திறக்க மாட்டாங்க, திறக்க மாட்டாங்க.
இன்று கருப்பு எம்ஜிஆர் என்று அழைக்கப்படும் திரு கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி. இறந்தும் மறைந்தும் இன்றும் பல இல்லங்களில் பலர் உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பவர் கேப்டன் அவர்கள்.
லாக் பண்ணுங்க ஐயா, லாக் பண்ணுங்க, லாக் பண்ணுங்க, இழுத்து விடுங்க.
ஏழைகளுக்காகவே உருவானவர் தான் நம்ம கேப்டன் அவர்கள். அவர் படத்தின் மூலமாக மட்டுமல்ல, நிஜ வாழ்க்கையிலுமே அவர் ஒரு உண்மையான கதாநாயகனாக ஹீரோவாக இருந்து கொண்டிருந்தவர். இன்றும் பலரது உள்ளங்களில், அது வந்து வேற எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, பாமக, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த கட்சியில் உள்ளவங்க கூட கண்டிப்பாக கேப்டனோட ரசிகராக தான் இருப்பாங்களே. அவங்க வந்து ஓட்டு பெட்டியில் ஓட்டு போடுறதுக்கு அங்கே பட்டனை அமுக்கும்போது கூட ஒரு தடவை கேப்டனை யோசிப்பாங்களே. கேப்டனை யோசித்து நம்ம தேமுதிக போடுறதா இல்லை வேற எதுனா கட்சிக்கு ஓட்டு போடுறதா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நமது கருப்பு எம்ஜிஆர் அவர்கள், கேப்டன் அவர்கள் அவர்களுடைய மனசுல பதிஞ்சு இருப்பார்.
நவருங்க, நவருங்க, நவருங்க சார், நவருங்க சார், நவருங்க. பின்னாடி பேரிகேடு வருது பாருங்க, நவருங்க, நவருங்க சார்.
நீங்கள் ஒரு ஒரு விசேஷத்துக்கும் டிவியில் வந்து படம் போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு ஒரு வாரமும் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் அந்த இடத்துல கண்டிப்பாக கேப்டனோட படம் எதனா ஒரு சேனலில் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு வீரமும் ஈரமும் வேணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வீரம் விளைஞ்ச மண் அப்படின்ற மாதிரி படத்தை நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஒரு அன்பு வேணும், பண்பு வேணும், பாசம் வேணும் அப்படின்னாக்கா வானத்தை போல படத்தை பார்த்துட்டு இருப்பீங்க.
வெளியில இருக்க ஏஆர் ஸ்ட்ரென்த் அப்படியே கேட்டுக்கு வாங்க, மண்டபத்தோட கேட்டுக்கு வாங்க.
இப்படி எல்லார் மனசுலையும் கேப்டன் அவர்கள் விதைச்சி வச்சுட்டு போயிருக்காரு.
ஏர் ஏஆர் ஸ்ட்ரென்த் மண்டபத்து வாசலுக்கு பேரிகேடு வாங்க. பட்டாலியன் ஸ்ட்ரென்த் வாங்க, பட்டாலியன் ஸ்ட்ரென்த் ஏஆர் ஸ்ட்ரென்த் மண்டபத்தோட கேட்டுக்கு வாங்க.
நம்மளோட ரத்தம், நாடி, நரம்பு எல்லாமே நீங்கள் வந்து ஒரு காக்கி ட்ரெஸ் போட்டாலே அது வந்து ஒரு வாட்ச்மேனாக இருந்தாலும் சரி, இல்லை காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஆட்டோ ஓட்டுநராக இருந்தாலும் சரி, அந்த காக்கி சட்டை அப்படின்னால கேப்டன் தான் முதல்ல ஞாபகத்துக்கு வருவாரு.
பட்டாலியன் ஸ்ட்ரென்த் ஏஆர் ஸ்ட்ரென்த் பா கேக்குதா இல்லையா? பட்டாலியன் ஸ்ட்ரென்த் ஏஆர் ஸ்ட்ரென்த் மண்டபத்தோட கேட்டுக்கு வாங்க.
Captain, captain,
battalion strength AR strength மண்டபத்து கேட்டுட்டு வாங்க.
அப்படி காக்கி சட்டை என்றத ஒரு ஒரு எழுத படிக்க தெரியாதவர்கிட்ட கூட போய் காக்கி சட்டை is equal to என்ன அப்படின்னாக்கா கேப்டன் தான் சொல்லி எழுதுவாங்களே.
பா, கேக்குதா இல்லையா? இங்க பாருங்க, கேட்டுட்டு வாங்க. வடவள்ளி சென்டர், ஏர் சென்டர், கேட்டுட்டு வாங்க.
ஸோ அந்த அளவுக்கு இந்த நம்மளுடைய நாட்டுப்பற்றையும் தேசப்பற்றையும் படங்கள் மூலமாக எப்பவுமே வெளிப்படுத்தி கொண்டிருப்பவர் அந்த கேப்டன் ஐயா அவர்களுக்கு இன்று குரு பூஜை. அந்த நிகழ்ச்சியில கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் சிஎஸ்கே கட்சி கூல் சுரேஷ் கட்சியின் சார்பாகவும் கேப்டன் அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவதற்காக வந்திருக்கேன். இன்று மட்டுமல்ல, என்றுமே இப்ப இருக்கிற கூட்டம் கலையவே கலையாது. ஒரு ஒரு வருடமும் கண்டிப்பாக குரு பூஜையில கேப்டன் அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக கண்டிப்பா எல்லாரும் வந்து கொண்டே தான் இருப்பாங்க. Captain, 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 captain.